எல்லா உயிரினங்களின் உடல்கள் தோலால் மூடப்பட்டது. எல்லா உயிரினங்களுக்கும் தோல் உண்டு. அதை தோலை உரித்து கூட பார்க்கலாம். எப்படி கண் மீது இருக்கக்கூடிய அந்த லென்ஸ், அதை நாம் உரித்து பார்க்கிறோம். அதுபோல எல்லா உயிரினங்களுக்கும் தோல் உண்டு. அந்த தோலை பாதுகாப்ப சுற்றி இருப்பது எலும்புகள்தான். இந்த தோலும் எலும்பும் ஒரு வடிவமாக பார்ப்பது எல்லா உயிரினங்களையும், அது சிங்கமாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், ஓணானாக இருக்கட்டும், குதிரையாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், எல்லாம் ஒன்றுதான். அமைப்பு உருவத்தில்தான் வேறுபாடு. அப்படி எல்லா உயிரினங்களுக்கும் இந்த தோலும் சதையும் எலும்பும் இருந்தாலும் அதனுள் ஒரு ஆக்க சக்தி இருக்கிறது, உயிர் இருக்கிறது. அது எங்கே இருக்கிறது? அதை காட்டு என்றால் உயிரை காட்ட முடியாது. யாராலும் எந்த மந்திரத்தாலும் சரி அல்லது தந்திரத்தாலும் சரி அந்த உயிரை காட்டு என்றால் காட்ட முடியாது. ஏமாற்று வேலை ஏமாற்று வேலை செய்பவர்கள் சொல்வார்கள், இங்கே இருக்கிறது, அங்கே இருக்கிறது என்று. அந்த உயிரை உங்களுக்கு இருப்பதை எப்படி காட்ட முடியும் என்றால், ஏதாவது ஒரு சதையை அல்லது தோலை சற்று கிழித்து பாருங்கள், அதிலிருந்து குபுக்கென்று இரத்தம் வரும். அந்த இரத்தம் உயிருக்குள் இருந்ததுதான் வெளிவருகிறது. எல்லா இரத்தமும் போய்விட்டால் அந்த உடலில் வெறும் தோலும் எலும்பும் தான் இருக்கும். அந்த எல்லா இரத்தமும் போய்விட்டால் அங்கே இருப்பது உயிரற்ற உடல்தான். அது பிணத்திற்கு சமம் என்று சொல்வார்கள். எனவே உயிர் எங்கே இருக்கிறது? கையிலா, காலிலா, தலையிலா, விரலிலா, மார்பிலா, இதயத்திலா என்று சற்று ஆராய்ந்தால் இதுதான் என்று சொல்ல முடியாது. உடல் முழுவதுமே அந்த உயிர் இருக்கிறது. எல்லா உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிரை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அந்த ஐந்து புலன்கள் தான் புலன்கள் தான் நமக்கு உயிராக இருக்கிறது. ஐந்து புலன்களும் ஒவ்வொன்றாக மறையும் போது நமக்கு அந்த ஜீவன் இல்லாமல் உயிரற்ற சடலமாக மாறிவிடும். எனவே அந்த உயிர் என்பது நமக்குள் இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு, கண், காது, மூக்கு, செவி, வாய், மூக்கு, வயிறு, வாய், அப்படித்தான் சொல்வார்கள். ஐம்புலன்களும் கண்ணால் பார்க்கிறோம், காதால் கேட்கிறோம், நாக்கால், வாயில் உள்ள நாக்கால் அந்த சுவைகளை உணர்கிறோம். தோல் அது நமக்கு உணர்வை கொடுக்கிறது. இப்படி ஐந்து புலன்கள் தான். மூக்கு நமக்கு சுவாசிக்கிறோம். இப்படித்தான் இந்த ஐந்து புலன்களும் நம்மை உயிருடன் இருக்கிறோம் என்பதற்கு ஒரு அறிகுறி, அடையாளம். இந்த அறிகுறி எல்லாம் போய்விட்டால் நாம் உயிரற்றவனாக மாறிவிடுவோம். எனவே இந்த உயிர் எங்கே இருக்கிறது, உடல் எங்கே இருக்கிறது, தோல் எப்படி வந்தது, இந்த சதை எப்படி வந்தது, இந்த எலும்பு எப்படி வந்தது, எப்படி அதற்கு ஒரு உருவம் கிடைத்தது என்றெல்லாம் சற்று ஆராய்ந்தால், அது எல்லா உயிர்களுக்கும் இருப்பதை அறிந்து கொண்டால் இது ஒரு பொது விஷயம்தான், பரம ரகசியம்தான். நீங்கள் ஆராய்ந்து தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கே புரியும். எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.